liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ராஜினாமாவை விமர்சிக்கிறாங்க. ஏதோ நாடகம் நடத்துறாரு அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு congress விமர்சனமானது. பாஜகவும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ராஜினாமாவை விமர்சிக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த திடீர் நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
aravind kejiriwal ஜாமீனில் வெளியாகிற போது நீதிமன்றம் அவருக்கு விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் தான் இதற்கு பிரதானமான காரணம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அவர் முதலமைச்சராக எந்த கோப்புகளிலும் கையெழுத்திடக்கூடாது, ஆளுநர் அனுமதி இல்லாமல் எந்த உத்தரவுகளையும் பிறப்பிக்க கூடாது. இப்படி அவர் ஏன் ஜாமீனில் வெளியே வந்தாரோ அந்த நோக்கங்களையே சிதைக்கிற வகையில் அவருக்கு நிபந்தனைகள் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டது. இன்னொன்று, அவர் இப்போது வெளியில் வந்திருப்பதே ஹரியானாவினுடைய தேர்தலை கூறுதீட்டுவதற்காகத்தான் என்று ஒருபுறம் congress கட்சியின் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. எப்போதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் அவரை வெளியில் விடலாம் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முயற்சி தான் இதுவும் என்றுதான் congress கட்சி கருதுகிறது. அதுதான் உண்மையுமே கூட. காரணம், இத்தனை முறை அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதற்கு பிறகு இப்போது
இல்ல, இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் பொழுது இந்தியா கூட்டணியா தெரிஞ்சவர் இப்போ பாஜகவுடைய பி டீமா தெரிய ஆரம்பிச்சிட்டாரா congress உக்கு?
இல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வியா நீங்க கேட்டீங்க. அதாவது ஹரியானாவை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சி நாளுக்கு நாள் வலுவிழந்து கொண்டே போகிறது. நேற்றைக்கு கூட ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர், நான் 6 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன், என்னை விட்டுவிட்டு புதியவர் ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்து வாக்கு சேகரிப்பது என்பது முறை அல்ல. நிச்சயமாக நான் வெற்றி பெற்றதற்கு பிறகு என்னை முதலமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியிடம் நான் குரல் எழுப்புவேன் என்று போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறார். 3 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று சொன்னோம், அவர்கள் congress கட்சியில் இணைகிற ஒரு காட்சியை நாம பார்க்கிறோம். நாளுக்கு நாள் ஹரியானாவினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு சரிந்து கொண்டே போகிறது. நீங்க இந்த முறையே 2019 அவர்கள் வெற்றி பெற்றதே அறுதி பெரும்பான்மையோடலாம் வெற்றி பெறல. 90 இடங்கள் சார், 46 இடங்களில் பெற்றால்தான் அறுதி பெரும்பான்மை. congress கட்சி 31 இடங்களில் வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முழு வெற்றியை பெற்றது அந்த மாநிலத்துல. அதை ஒட்டி நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவர்களால் அறுதி பெரும்பான்மையை பெற முடியவில்லை. அங்க இருக்கக்கூடிய இதர கட்சிகளோடு சேர்த்து கொண்டுதான் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றினார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இப்போ ஹரியானாவுல ஒரு பலகீனமான சூழல், congress கட்சி நிச்சயமாக வெற்றி பெற்றுவிடும் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிற நேரத்தில் congress கட்சி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துகிறது. இதில் congress தரப்பிலும் தவறு இருக்கிறது, ஆம் ஆத்மி கட்சி தரப்பிலும் தவறு இருக்கிறது.
பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியை எளிதாக வீழ்த்திவிட வேண்டிய தேர்தலில் இருவரும் ஒரு மும்முனை போட்டிகளை உருவாக்குவதற்கான முயற்சியில் இறங்கிவிட்டார்கள் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க கேட்டீங்க பாஜகவினுடைய பி டீமா தெரிகிறாரா அப்படின்னு சொல்லி. நான் சொல்ல வந்த செய்தி அதுவல்ல. அவர் பாஜகவினுடைய பி டீமாக பாஜக வெளியே அனுப்பி இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. நல்லா நீங்க செய்தியை புரிஞ்சுக்கணும். ஹரியானாவினுடைய தேர்தலை கூறுதிட்டுவதற்கு பாஜகவே என்ன நினைக்குதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் சீட் செட்டில்மெண்ட்ல கண்டிப்பா பிக்ஸ் ஆக மாட்டாங்க. அப்ப பிக்ஸ் ஆகாத பட்சத்துல என்ன நடக்கும்? மும்முனை போட்டி ஏற்படும். இந்த நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில் இருக்கிறது நல்லது. அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரம் செய்தா இன்னும் கொஞ்சம் congress கட்சியினுடைய ஓட்டுகளை ஸ்பிளிட் பண்ண முடியும் அப்படின்னு பாஜக நம்புது. அதுதான் யதார்த்தமான உண்மையுமே கூட. ஏற்கனவே அவர் ஜாமீன் கோரி பல முறை முறையிட்டிருக்கிறார் நீதிமன்றத்துல. இந்த முறை அவருக்கு ஜாமீன் கொடுத்தா எளிதாக வெளியில் வருவார். வெளியில் வந்ததற்கு பிறகு தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவார். அவர்கள் நினைத்ததை போல மும்முனை போட்டி ஏற்படும். congress கட்சியினுடைய வாக்கு வங்கியில் ஒரு பெரிய சிதைவு, பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்படாமல் போனால் இயல்பாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். இவ்வளவுதான் சார் தேர்தல் யுக்தி. இதற்காகத்தான் அவர்கள் காய் நகர்த்துகிறார்கள். இதைத்தான் பிரதான குற்றச்சாட்டாக இன்றைக்கு congress கட்சி வைக்கிறது. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளும் இப்போது ஹரியானா தேர்தலில் சேர்ந்து களம் காண வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சொல்றாங்க. இப்ப ஆம் ஆத்மி கட்சி எந்த இடத்துல சறுக்குறாங்கன்னா, எந்த மல்யுத்த வீராங்கனைக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று congress களத்தில் நிற்கிறதோ அந்த இடத்தில் கொண்டு வந்து வேறு ஒரு வீரரை களத்தில் நிறுத்தி, வேறு ஒரு பிரபலமான முகத்தை களத்தில் நிறுத்தி தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஆம் ஆத்மி கட்சிக்கு எதற்காக வந்தது என்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்க பொது எதிரி பாஜகன்னு பிக்ஸ் பண்ணிட்ட பிறகு பாஜகவை வீழ்த்துவதற்கு வியூகம் வகுத்தால் சரி, உங்களுக்குள்ளேயே ஒருவருக்குள் ஒருவர் வீழ்த்திக் கொள்வதற்கான வியூகங்களை வகுப்பது என்பது இரண்டு கட்சிக்கும் ஆரோக்கியமான போக்கல்ல. ஆனா பாஜகவினுடைய கனவில் மண்ணள்ளி போட போகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னா, நீங்க மும்முனை போட்டி இல்ல, நான்கு முனை போட்டி வச்சா கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் சிதறினால் கூட, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறினால் கூட பாஜகவால் ஹரியானா மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், உட்கட்சி மோதலால் பாஜக இப்போது மிகப்பெரிய பின்னடைவை அந்த மாநிலத்தில் சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிச்சாங்க சார். தேர்தல் தேதி அறிவிச்சதையே மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நெருக்கடி வந்ததா இல்லையா? அதுக்கு என்ன சொன்னாங்க? பல காரணங்கள் சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடுகிற பண்டிகை, ஏன் அந்த தேதி அறிவிப்பதற்கு முன்பு அது தெரியாதா அவர்களுக்கு? தேர்தல் ஆணையத்திடம் போய் பாஜகவினுடைய மாநில தலைவர் தான் போய் மனு கொடுத்தார். மனு கொடுத்தோன்னா அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க? இன்னும் கொஞ்சம் அவகாசத்தை நீட்டிச்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அதற்கெல்லாம் உடன்படுற சூழல்ல இல்லை. ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தினுடைய பேரு பழுதாகி போய் கிடக்குங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு நன்றாகவே தெரியும். இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய பெயரை கெடுத்துக் கொள்ள தேர்தல் ஆணையம் விரும்பவில்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்க, என்றைக்கு அந்த பண்டிகை நடக்கிறதோ அன்றைய நாளிலிருந்து 2 தினங்களுக்கு மட்டும் தேர்தலை தள்ளி வைத்து வேறு ஒரு தேதியை அறிவித்தார்கள். அதுவே பாரதிய ஜனதா கட்சிக்கு முதல் நெருக்கடி தான் தேர்தல் ஆணையத்தால. தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு தேதியை அறிவிக்கும்னு நினைக்கல அவங்க. முதல்ல தேர்தலை யதார்த்தமா சந்திப்பதற்கு தயாராயிட்டாங்க. ஏன் சார் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு தேர்தல் அறிவிக்கல? மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு தேர்தல் அறிவிக்க வேண்டிய டியூ டேட் தானே, நீங்க அறிவிச்சிருக்க வேண்டியது தானே. 4 மாநில தேர்தலை சேர்ந்து சந்திக்க போவதாகத்தானே எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஆலோசனை கூட்டத்தை எல்லாம் நடத்தியது. செய்திகள் எல்லாம் அப்படித்தானே சார் வெளியானது. ஆனா ஜம்மு காஷ்மீருக்கும் ஹரியானா மாநிலத்துக்கு மட்டும் தேர்தல் தேதி அறிவித்ததனுடைய நோக்கம், மகாராஷ்டிராவுல இன்னும் சீட் ஷேரிங் செட்டில்மெண்ட் ஆகல, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் யார் இருப்பார்கள் இல்லை என்பதே தெரியாத ஒரு சூழலாக இருக்கிறது. எனவேதான் அந்த ஒரு கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ள பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கொண்டது. இப்போதும் ஹரியானா மாநிலத்தில் அதை செய்வதற்கு முற்பட்டார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் நான் கொடுத்தேன்னு சந்தோஷப்பட்டுறாத, கொடுக்கலன்னு வருத்தப்பட்டுறாத, அந்த ரீதியிலாக அவர்கள் ஒரு தேதியை மாற்றி அறிவித்து விட்டார்கள். இப்போது மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு செய்தி, எத்தனை போட்டி வந்தாலும் சரி, எத்தனை முனைகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறுண்டாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. அது அங்க இருக்கக்கூடிய கல யதார்த்தம். காரணம், தங்களுடைய மண்ணின் மகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இருக்குல்ல, அது அந்த மாநிலத்துக்குள்ள பூதாகரமான பிரச்சனையாக மாறி போயிருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, அநீதி இழைக்கப்பட்டது மட்டுமல்ல, அவருக்கு கிடைக்க வேண்டிய உலக புகழை இல்லாமல் செய்ததற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை உறுதியாக இருக்கிறது என்று அந்த மாநிலத்தினுடைய மக்கள் நம்புகிறார்கள். இது இரண்டாவது பிரச்சனை. இன்னொன்று, ஹரியானா மாநிலத்துல அக்னிவீர் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த அக்னிவீர் திட்டம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம ஊர்ல நம்ம தெக்க சொல்லுவாங்க, சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி அவர்கள் அழைத்த போது வீட்டுக்கு ஒருவரை பட்டாளத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி நம்ம மக்கள் அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்பவும் ஹரியானாவுல 2 பிள்ளைகளை பெற்று ஒரு பிள்ளைய வந்து ராணுவத்துக்கு கொடுக்கிற அந்த ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல, அது இன்னமும் ஹரியானா மாநிலத்தில், பஞ்சாப் மாநிலத்தில் பின்பற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அப்போ தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இராணுவத்தில் சேரக்கூடிய கனவை இந்த அக்னிவீர் திட்டம் சிதைத்து போட்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அவர்களுக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் பாஜகவுக்கு எதிரான சூழல். ஆனா பாஜகவுக்குள்ளேயே ஒரு சூழல் இருக்குல்ல. இப்ப சொல்லிட்டாரு பாருங்க, முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டவர் புதியவர், நான் 6 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன்னு ஒரு மூத்தவர் பேசுறாரு. ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த கட்டார மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, என்ன முதலமைச்சராகவே வச்சுக்கோங்க, நான் முதலமைச்சராகவே இருக்க விரும்புகிறேன்றாரு. இந்த உட்கட்சி மோதலுக்குள் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிற காரணத்தால் அவர்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்பது யதார்த்தமான சூழல். aravind kejiriwal இந்த நேரத்தில் விழிப்போடு செயல்பட வேண்டும். உங்களுக்கு delhi யை பொறுத்த வரைக்கும் சார், 2025ஆம் ஆண்டு முதல் 2-3 மாதங்களிலேயே தேர்தல் தேதி அறிவிக்க வேண்டிய கட்டாயம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி மாதத்தோடு 5 ஆண்டுகள் நிறைவு பெறுது. அநேகமா மார்ச் மாதத்துக்குள் தேர்தல் அறிவிக்கணும். என்னை பொறுத்தவரையில அவர் ஒரு டம்மி முதலமைச்சராக இருப்பதற்கு தயாராக இல்லை. ஏன்னா நீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகள், நீதிமன்றம் இந்த நிபந்தனையை விதித்ததற்கு பிறகு வெளியில் வந்தும் எந்த பயனும் இல்லாத முதலமைச்சராக அவர் இருக்க விரும்பவில்லை. இதன் மூலமாக மக்களிடத்துல நான் மக்களை சந்திச்சு நான் மக்களினுடைய வாக்குகளை நன்மதிப்பை பெற்று நான் மீண்டும் முதலமைச்சர் ஆவேன்னு அவர் சொல்றாரு. அப்ப மீண்டும் முதலமைச்சர் ஆயிட்டா இந்த நிபந்தனைகள்லாம் செல்லாம போயிருமா, இல்ல இந்த நிபந்தனைகள்லாம் இல்லாமல் போய்விடுமா என்கிற கேள்வி இருக்கு. எனவே இது தேர்தலுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் இதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வாக்கு அறுவடை செய்து விடலாம் என்கிற ஒரு கணிப்பில் எடுத்திருக்கிற முயற்சி என்றுதான் நான் கருதுகிறேன். அது பலன் தருமா என்று கேட்டால் நிச்சயமாக பலன் தரும் ஆம் ஆத்மி கட்சிக்கு. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா delhi யில இந்த ஆட்சியை முழுமையாக நிறைவு செய்ய விடாமல், மக்களுக்கு பணியாற்ற விடாமல் பாரதிய ஜனதா கட்சி தடுத்து நிறுத்தி இருக்கிறதுங்கிற போக்கு இருக்குல்ல, இதை முழுமையாக அந்த மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தேர்தல் பிரச்சாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆம் ஆத்மி கட்சியும் செய்வார்கள். அப்போ இன்னும் கூடுதலான பலத்தை ஆம் ஆத்மி கட்சி சட்டமன்ற தேர்தலில் பெறும். ஏன்னு சொன்னா, இந்த பாருங்க, நாங்க வந்து வீழ்த்தி ஜனநாயக ரீதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுத்து நாங்கள் மக்களினுடைய வாக்குகளை பெற்று அதிகாரத்துக்கு வந்தோம். ஆனா என்ன நிலைமை? கொள்ளைப்புற வழியாக எங்களுடைய ஆட்சியை கலைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவை கைது செய்தார்கள். அதே போன்று எங்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் சிங்கை கைது செய்து கொண்டு போய் வச்சாங்க. நேரங்காலமே சொல்லாம எத்தனை மாதங்கள் சிறையில் அடைத்தார்கள். இதுவரை ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து நீதிமன்றத்துல கொடுக்க முடிந்ததால் நீதிமன்றங்களே கேள்வி எழுப்பியதா இல்லையா அமலாக்கத்துறைக்கு? இப்ப கூட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறையினுடைய வழக்குல ஜாமீன் வழங்கி ரொம்ப நாள் ஆச்சு. cbi யினுடைய வழக்குல தான் ஜாமீன் வழங்காம வச்சிருந்தாங்க. அப்போ திட்டமிட்டு ஒவ்வொரு வழக்காக தோண்டி தோண்டி எடுத்து அவரை வெளியில் வரவிடாமல் தடுத்து நிறுத்தியதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய சதி இருக்கிறதுங்கிறத அவர் தேர்தல் களத்தில் அம்பலப்படுத்துவதற்காக இந்த முயற்சியில் இறங்கி இருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.